எங்கள் வீட்டில் இன்றைக்கி டிஃபன் பண்ணலான்னு இருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம எங்கள் அம்மா கிட்ட நான் என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்க போகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒன்றே ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றே ஒன்று, எல்லாரோட அம்மாவையும் நல்லபடியாக மனசு நோகாமல் பத்திரமா பார்த்துக்குங்க. அது மட்டும்தான் இந்த காலத்தில் நமக்கு கிடைக்கிற புண்ணியம், உயிரோடு இருக்கும்போது கிடைக்கிற புண்ணியம். அம்மா, என்ன சோறாக்குறது?
ம். சோளம் கம்பு தோசை சுடணும் இன்னைக்கு.
கம்பு தோசையா?
ம்.
அது நீ நேற்று சொன்னதானே இன்னைக்கு ஊற வச்சு செய்ய முடியும்.
ரெடிமேட் கிடைக்கும்.
ரெடிமேட் கிடைக்குமா? வாய் கம்பு தோசை கேட்குதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சாதா மாவு தோசை சாப்பிட்டா வேணாம் சொல்லுதா?
ம். அது நல்லா இல்லை.
நல்லா இல்லை, சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு.
நீ கருகாமல் தோசை சுட்டுடு.
கருகாமல் தீ சிம்மில் வச்சாதான் அப்படி கருகாமல் வரும்.
கறி கறிக்கு எடுக்கிற.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நார்மல் தோசை சாப்பிடு, நாளைக்கு வந்து கம்பு தோசை வாங்கிட்டு வரலாம், இல்லைன்னா ஆட்டலாம், சரியா?
யார் மாவு எழுதா?
மாவு யார்? நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன், வேற யார் வாங்குவாங்க? சாதா மாவு இன்னைக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, சட்னி என்ன வேணும்?
தக்காளி மிளகு வேறு என்ன பண்ண போகுது?
தக்காளி போதுமா?
ம்.
தக்காளி சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாதா?
பண்ணுறதா வரதெல்லாம் வீங்கிருக்கு போகுது.
இல்லை வீங்கிச்சா? சரி விடு, மாத்திரை போட்டு சரி பண்ணிக்கலாம். சரி, 2 தோசையா 3 தோசை, எத்தனை தோசை வேணும்?
ம். மூணு தோசை.
3 தோசையா? அது என்ன பர்டிகுலராக 3 தோசை சாப்பிடுவேன்?
அது அவ்வளோதான் சாப்பிட முடியுது.
ஆஹா, சரி. தக்காளி பஜ்ஜி, தக்காளி பஜ்ஜி தோசையுமா?
ம்.
ஆ, வாய் கேட்குது, ருசியாக கேட்குது, ருசியாக கேட்குது.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
சரி, கேட்கட்டும் கேட்கட்டும். அம்மா, கம்பு, அது கம்பு தோசை வேணுமா? கம்பு தோசை வேணுமா? தக்காளி சட்னி வேணுமா? கருகாமல் சுட்டு கொடுக்கணுமா? பார்த்தீங்களா? சரி, நான் எதுக்காக இந்த வீடியோனா, உங்களோட அம்மாவையும் நீங்களும் இதே மாதிரி பத்திரமா பார்த்துக்குங்க, அன்பாக பாசமாக நடந்துக்குங்க. நம்ம உயிரோடு இருக்கிற காலத்தில் நம்மளைய ஒரு எப்படியெல்லாம் நம்ம பெற்று வளர்த்திருப்பாங்க, எல்லா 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 வீடியோவும் பார்த்துருப்பீங்க. நம்ம ஒரு தாய் வயிற்றில் நம்ம எப்படியெல்லாம் உருவாகிறோம், ஒவ்வொரு ஊனா உயிராக எப்படி உயிராக ஒரு உயிராக எப்படி உருவாகிறோம், அந்த நம்மளோட தாய் நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துருப்பாங்க, நம்மளை என்ன மாதிரியெல்லாம் பார்த்து பார்த்து குழந்தையிலேருந்து வளர்த்திருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க உடம்பு சரியில்லாத காலத்தில் இதே மாதிரி நான் பார்க்குற மாதிரி, நான் பார்க்குறது ஒரு 10% தாங்க பார்த்துக்கிறேன் எங்கள் அம்மாவை. இன்னமும் நல்லா பார்த்துக்கணும், அவங்க கூடயே இருந்து அவங்க பக்கத்துலேயே இருந்து அவங்களுக்கு கேர் எடுத்து அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். நானும் அதனால தான் அவங்க உடம்பு சரியில்லாமல் போனது இந்த ஒரு மாதமாக வீட்டிலே தான் இருக்கிறேன், அம்மா பார்த்துட்ருக்குறேன். இப்போ பாதி பரவாயில்ல.
என்ன நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னா, பெத்த அம்மா அப்பாவை நம்மளோட கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குங்க. இந்த வீடியோக்காகலாம் நான் சொல்லிங்க, சத்தியமாக சொல்கிறேன், என் மனசுலேருந்து சொல்கிறேன், வீடியோக்காகலாம் சொல்லலை. உங்களோட அம்மா அப்பாவையும் நல்லபடியாக பார்த்துக்குங்க. அவங்க நல்லா இருக்கும்போது நீங்கள் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க. உங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கும்போது உங்களை பார்த்துக்குவாங்க. அவங்க முடியாத காலத்தில் நீங்கள் தான் அவங்கள குழந்த மாதிரி பார்த்துக்கணும். நான் அப்படி தான் பார்த்துக்கிறேன். என்னோடய ஃபாலோவர்ஸ், நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே உங்களோட அம்மாவை உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நல்லபடியாக பார்த்துக்குங்க. அப்பாவையும் நம்ம கையில் தூக்கி அவங்கள தூக்கி இடுப்புலையோ இல்லை கையிலையோ வைக்க முடியாது, நம்ம குழந்தைய தூக்கி வைக்க முடியாது. ஆனால் வந்து ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்துக்குங்க. அதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு நாம் சேர்த்தக்கூடிய புண்ணியம். நம்ம குழந்தைங்களுக்கு பணம் சம்பாரிச்சு வைக்கிறது நமக்கு வந்து பெரிய சந்தோஷத்தை கொடுத்துறாது. நம்ம குழந்தைங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கறது. நான் எது புண்ணியத்தை தேடி கொடுக்கும்? இல்லாதவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடும், நம்மளை பெற்றவங்கள மனசு நோகாமல் அவங்கள வந்து மனசார நல்லபடியாக பார்த்துக்கிறதும், அவங்கக்கிட்ட நல்ல ஆசி வாங்குறது. நல்ல ஆசினா என் குழந்தை நல்லா இருக்கணும், என் பிள்ளை எனக்காக என்னை நல்லா பார்த்துக்கிறா, என் சாமி நல்லா இருக்கணும், என்னோட நான் பெற்ற குழந்தை கஷ்டப்படக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மளை வாழ்த்திட்டு போவாங்க. இல்லையா, நம்ம பெற்ற குழந்தை நம்மளை ரோட்டில் விட்டுருச்சு. நிறைய நிறைய பெற்ற பிள்ளைங்க தன்னோட அம்மா அப்பாவை கொண்டு போய் அனாதை ஆசிரமத்துலேயோ முதியோர் இல்லத்துலேயும் கொண்டு போய் விடுறாங்க. அதெல்லாம் ரொம்ப பாவங்க. உங்கள்கிட்ட நீங்கள் குடிக்கிற கஞ்சியில் கால்வயிறு கஞ்சி அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. நம்ம பெற்ற பிள்ளையை நம்ம நல்லா பார்த்துக்கிறா, நம்மளுக்கு ஒரு வாய் தண்ணி மொந்து கொடுக்குறா, நம்மளுக்கு வேணுங்கிற சோறாக்கி போகிறோன்னு நம்மளை நல்லா பார்த்துக்குவா. வீடியோக்காக சத்தியமாக பேசலைங்க, சத்தியமாக வீடியோக்காக பேசலை, என் மனசுலேருந்து பேசுகிறேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் உங்கள் அம்மா மேலே அன்பாக பாசமாக அக்கறையாக நடந்துக்குங்க. ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில். மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.